சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. நேற்று அட்டகாசம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு, வந்துட்டான். காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, சரி வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் வந்து திங்கக்கிழமை மாதம் முதல் வியாபாரம். இன்னிலேருந்து சூடு பிடிக்கும். சரியான வண்டி, நிறைய வண்டி கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். இந்த வண்டிலாம் நீங்கள் அசந்துறீங்க இந்த ரேட்லாம். இன்றைக்கி வந்து டீசல் வண்டி விற்கிற ரேட்டுக்கு பெட்ரோல் வண்டி விற்கிற ரேட்டுக்கு நான் டீசல் வண்டி எடுத்து கொடுத்துருப்பேன். 2010 எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்ல இருந்துச்சு. i20 எல்லாம் வந்து கேட்டாங்க 2000 ரூபாய் 2.75 கேட்டாங்க. வெறும் 2,12,000 கொடுத்து போகிறேன். சீப்பு பெஸ்ட்டில் நல்லா கிட்ட எடுத்துன்னு போட்டவனுங்க. இன்றைக்கி இப்போவும் சொல்கிற மாதிரி பெத்த தாய் தப்ப விட்டுறாதீங்க. ஏன்னாக்கா அதில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா 2 பிள்ளைங்க, அவர் நல்லா படிக்க வச்சு குடும்பத்தோட பாய் சார். நான் சொல்கிற வார்த்தையே பாய் சார் தான். எங்கே வந்தாங்க? திருச்சி பக்கத்துலேருந்து மணப்பாறை வந்திருக்காங்க. எங்கே தர சொல்கிறேன், சொல்லுங்கள், எங்கே தர?
திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து வந்திருக்கோம் சார். கிட்டத்தட்ட சாரோட வீடியோ வந்து நான் 4 வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா டீசெண்டாக நல்ல விலைக்கு நல்ல ஒரு கண்ணியத்தோடு நல்லா பண்ணி தர்றாங்க. எல்லோரும் இங்கே வந்து வாங்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ரைட், ஓகே, கொடுங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பாய் அம்மா தான் அழகாக பேசி இந்த வண்டி வியாபாரம் பண்ணுறது மெயின் காரணம். சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க, எப்படி
சொல்லுங்கள்
எனக்கு பேச வராது,
சொல்லுங்க, எங்கே தர
சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்,
பேச வராது.
சொல்லுங்க, எங்கேருந்து என்ன ஊரில் வரீங்க சொல்லுங்க, எங்கே தர?
எங்கேருந்து வர்றீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் திருச்சியிலேருந்து வரேங்க. எங்களுக்கு இந்த வேலை பேசி கொடுத்ததுல ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம்.
ரைட்டுங்க. நீங்கள் தான் பேசுனீங்க அவங்ககிட்ட?
ஆமாம், நல்லா.
நல்லா பேசுனீங்க போலுது. என்ன சிரிப்பு பாரு உங்களுக்கு. பாருங்க, அழகாக நல்லா சிரிப்பு. இனிமேல் முகத்தில் இனிமேல் சிரிப்புக்கணும். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, கார் எடுத்து விடுறேன். இந்த சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
நாங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து வரோம். கார் காலைல பார்த்தோம். நாங்கள் எடுக்க வந்தது வேறு, ஆனால் அதை பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு. விலையும் வந்து ரொம்ப நல்லா ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து திரும்பி வந்து இவர்கிட்ட தான் கார் வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ராணிப்பாண்டி எங்கே தர சொல்லுங்க.
நாங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து வந்துகிட்ருக்கோம். இப்போ காலைல கார் எடுக்கலாம்னு சொல்லி நைட்டே கிளம்பி வந்திருந்தோம். சாரை பார்த்துருந்தோம். சாரை பார்த்ததுக்கப்புறம் கார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கார் நாங்கள் வந்து வாங்கணுங்கிற மைண்ட் செட்டில் இல்லை. ஆனால் இப்போ வேறு காருக்காக வந்தோம். ஆனால் இது ரொம்ப பிடிச்சி போனதுனால எங்களுக்கு அந்த பெஸ்ட்டு ப்ரைஸில் எங்களுக்கு முடித்து கொடுத்துருக்காரு. 2,12,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம். டீசல் வண்டி, டீசல் வேரியண்ட்டு i20
நல்லா
சூப்பராக இருக்குது.
எல்லோரும் வரலாம்.
எல்லாரும் வரலாம். பாருங்க, விட்டுறாதீங்க. நல்ல விலை கம்மி கம்மியாக தரேன். என் ஃபங்க்ஷன் முடிச்சு நம்ம இடம் கட்டினுக்கிறேன். கட்டா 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 இன்னிலேருந்து ஒரு நாள் ரெண்டு ரெண்டு வண்டி கொடுக்க தான் போகிறேன். விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய் சார் இருக்குது, எல்லாருக்கும் ஓ போடுங்க, ஓ போடுங்க.
ஓ.
பாருங்கள், திருச்சி மணப்பாறை போய் பாருங்கள், சூப்பராக. ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பஸ் பாருங்க. இனி திங்கக்கிழமை தான் ரெண்டாவது வண்டி போனது பாருங்க. அண்ணன் வந்து நேற்று வீடியோ போட்டேன், வீடியோ பார்த்தாரு. திருவண்ணாமலை பக்கத்தில் ஊசாம்பாடியா, ஊசாம்பாடி வந்திருக்காங்க. பார்த்து பேசி இந்த வண்டி போன வாரமே வியாபார வண்டி இது. 2010 11 ரிஜிஸ்டர், எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, டீசல் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு 1 எம் கார் 2 ரூபா விற்கிற வண்டி. ஆனால் 1.50 கேட்டாங்க. அண்ணன் எத்த ஒன்று 1.35 கேட்டார். ஒரு 2 ரூபா சேர்த்து 1.37 கொடுத்தேன். டேரெக்டாக சூப்பராக பேசி லட்டு மேற்றுட்டாங்க. இன்றைக்கி ரெண்டாவது வண்டி போகுது. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்துக்கு வந்து சொல்ல சொல்லலாம்.
அண்ணன் இந்த வீடியோ பார்த்தோங்க, அருமையாக இருந்தது. வந்தோம், உடனே முடிச்சு கொடுத்துட்டாரு. நல்ல பேர் இருக்குது. இன்னும் 4 வண்டி நாங்கள் சொல்லியும் விடுவோம் அண்ணனுக்கு.
Right right. இன்னொரு வண்டி பார்க்கறது வரேன்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆமாண்ணா, நாளைக்கு காலையில வரேண்ணா.
ரைட். எத்தனை மணி நான் கிளம்பி அங்கே நீங்கள்?
நாங்கள் காலைல 8 மணிக்கு கிளம்புனோம், இங்கே 10:30 வந்துட்டோம்.
பஸ்ஸில் வண்டியில் வரத்துக்கு பஸ்ஸில் வந்துட்டீங்க. வண்டி எடுத்து போட்டு வந்துட்டீங்க.
எடுத்து போனோம், வண்டி எடுத்து போனே வந்துட்டேங்க.
Super super. எங்கண்ணா மாலை போட்டிருக்கீங்க இப்போ நீங்கள்? மாலை போட்டு அண்ணாமலை இருக்கா?
அண்ணாமலை இருக்குண்ணா. ஆமாண்ணா, ரொம்ப நன்றி.
ஈஸ்வரன் கூடவே இருப்பார்ண்ணா. நாங்கள் எங்கே தர சொல்லுங்கள்.
ஊசாம்பட்டிலேருந்து வரோண்ணா. கார் நல்லாயிருக்கு. யூடியூப்பில் இப்போ நேற்று பார்த்தோம், கார் நல்லாயிருக்கு, அதனால் வந்துட்டோம்.
எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
அண்ணா தாராளமாக வந்து வாங்கலாண்ணா.
எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு? Right right.
வண்டிலாம் நல்லாயிருக்கு, குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு, வந்து வாங்கலாம் வண்டி.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சொல்கிற பேச பாருங்க. இன்றைக்கி ஷாப் வீடியோ போட்டேன். ஓட்ட உடனே உடனே வந்து ஒரே ஒரு கால் மாதத்தில் இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். அதாவது நம்ம சென்னை பக்கத்தில் ராமாபுரம் பக்கத்தில் நந்தம்பாக்கத்தில் வந்துருக்காரு. நல்லா இருக்கணும். என் வீடியோ ரொம்ப நாளாக பார்க்குறாரு. அவங்க அப்பா வந்து ஆட்டோ ஓட்டிருக்காரு. இருந்தாலும் ஒரு பசங்க ஸ்கூல் பசங்க ஏற்றி போகிறதுக்கு வந்து சும்மா போகணுன்னாரு. பேசி ஜம்முன்னு எடுத்துட்டாரு பாருங்க. அண்ணன் வந்து வேறு லெவல் அருமையாக பேசி எடுத்துட்டாரு பாருங்க. இந்த பேசுகிற பாருங்க.
ரொம்ப நாளாக நான் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட்டான சரவணன் அண்ணன்கிட்ட தான் எடுக்கணும் எடுக்கணும்னு இருந்தேன். போன வாட்டியே வந்த வண்டி முடிஞ்சிச்சுன்ட்டாரு. சரி இந்த வாட்டி எடுத்தே ஆகணுன்ட்டு தான் இந்த வண்டியை இது பண்ணேன். நான் எதிர்பார்த்ததோட கம்மியாக தான் முடிச்சு கொடுத்துருக்காரு. அது நீங்களும் வாங்க, சேனலை பார்த்துனே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணன் பெஸ்ட்டாகவே எடுத்து தருவார்.
எவ்வளோ வரைக்கும் நான் பேப்பர் கரண்டில் இருக்குது?
29 வரலாம் பேப்பர் கரண்டு.
ஓனர் எத்தனை ஓனர்ண்ணா?
ஒரே ஓனர்.
எப்படிண்ணா இது வண்டியை?
நல்லா இருக்குது வண்டி.
பாருங்க, சின்ன சின்ன வேலை இருக்கும், நான் பண்ணிக்கிறேன்.
என் தம்பி
இவர் அவங்க தம்பி. சின்ன சின்ன வேலை இருக்கும் பண்ணிக்கிறேன். டூ வீலர் வந்துட்டாங்க. டூ வீலர் வண்டிங்களா நீங்கள்? எத்தனை மணி நான் கிளம்பி அங்கே?
9 மணி.
9 மணிக்கு சல்லுன்னு அங்கே 9 மணிக்கு கிளம்பி வந்துட்டாங்க. பேசி எடுத்து போகிறாங்க. இவர் நீ டூ வீலர் ஓட்டும் போவியா?
ஆமாம் அண்ணா, கார் அவர் ஆமாம்.
கார் அவர் ஓட்டுவாரா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரா? Right, okay. நல்லா இருக்கணும். இப்போது சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பன் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கள் அப்பா ஒரு ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. ரொம்ப சந்தோஷம். கை குண்ணா. எந்த விஷயமா இருந்தாலும் எங்கள் அப்பா கேட்டுன்னு ஒரு ஃபோன் பண்ணி திரும்பி வர்றாரு. அப்பா இந்த மாதிரி கேட்குறாரு, திரும்பி அப்பா என்னன்னு கேட்குறாரு. ரொம்ப எவ்வளோ கேட்குறது சந்தோஷம் பார்த்தீங்களா? நல்லா இருக்கணும், மேன் மேலே வரும். என்றைக்கும் பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. ஏன் சொல்லிட்டா பிள்ளைங்களை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க தான் நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம். ராமாபுரம் போது பாருங்கள், நுங்கம்பாக்கம் சூப்பராக வண்டி. இது வந்து சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகுது, ஸ்கூல் ஓட்டுறதுக்கு போகுது. ஏற்று ஏற்று சல்லு நேற்று சல்லு நேற்று நான் ஓர வேணா.
ஆல்டோ அங்கே இது வேற லெவலுக்கு இருக்குதுங்க. உள்ளலாம் சூப்பராக இருக்குது. அங்கிள் எத்தனைட்டாரு, வேற லெவலுக்கு இருக்குங்க வண்டி. இது ஆல்டோ மாதிரியே தெரியல. 12 மாடலாங்க இது. ஆனால் சூப்பராக இருக்குங்க வண்டி.
பாய் அங்கிள். வீட்டுக்கு போய்ட்டு ரீச் ஆகிட்டோன்னே கால் பண்ணுங்கள். ஓகேங்க. ஆ ஓகேங்க. ரெண்டு பேர் எல்லாம் ஃபேமிலி இது நாலு பேர் வந்தாங்க இதில் காரில். வண்டி இனோவா கார் எடுத்துன்னு எடு நடிச்சிட்டு பாருங்க. ஆனால் வேறு லெவலுங்க அங்கிள். சூப்பராக ஓட்டுறாரு வண்டி, அட்டகாசமாக ஓட்டுறாரு. சூப்பராக இருக்குது பாருங்க. அட அட தேனாட்டம் இருக்குது பாருங்க வண்டி. ஃபார்ச்சுனர் மாதிரி இருக்குது பாருங்க வண்டி. இந்த இதில் ஆல்டோவில் வரலாங்க போட்டங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, நல்லபடியாக இருங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் எங்கள் அப்பாவோட கம்மி ரேட்டில் உங்களுக்கு கார் எடுத்து கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கங்க.
அட்டகாசமாக வண்டி வாணியம்பாடி போது பாருங்கள் சூப்பராக. சரி ரைட்ண்ணா. என்ன ஒரு சந்தோஷமாக இருக்கும். மேஸ்திரியாக இருந்தாலும் நல்லா சந்தோஷம், எல்லாம் சிரிப்பார்.